ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, சனிக்கிழமை நமக்கு தேய்பிறை அஷ்டமி. ஸோ தேய்பிறை அஷ்டமி இந்த வானகரத்தில் இருக்கக்கூடிய இந்த மச்சக்கார முருகர் கோயிலில் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து பைரவருக்கு வந்து இந்த பூஜை வந்து செய்வாங்க. இந்த பூஜை வந்து எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கும் கண்டிப்பாக நான் போய் கலந்துருக்கிறேன். நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், அவங்களும் வந்து இந்த பூஜையில் கலந்து நிறைய பலனை வந்து அவங்க பெற்றிருக்காங்க. இந்த பூஜையில் கலந்துருக்க என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடன் பிரச்சனைகள், நம்மளுடைய நோய் நொடிகள் அனைத்தும் இதை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிக உன்னதமான ஒரு பூஜைன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், பைரவர் அப்படின்னு சொன்னாலே நம்ம சொல்கிறது வந்து கால பைரவர் சொல்லுவோம், அல்லது ருத்ர பைரவர். இந்த மாதிரி பைரவருக்கு வந்து எட்டு வடிவமான பைரவர் வந்து ரொம்ப பிரபலமாக சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்காக இந்த பூஜை செய்கிறாங்க இந்த கோயிலில். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி குபேரர். நம்ம செல்வ வளம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து ஞாபகத்துக்கு வர்றது யாருன்னா மகாலட்சுமியும் குபேரர் தான். நம்ம அந்த மகாலட்சுமிக்கும் குபேரருக்குமே ஒரு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தான். ஸோ அவருக்கு வந்து இந்த தேய்பிர அஷ்டமிக்கும் வளர்பிற அஷ்டமிக்கும் இங்கே வந்து பூஜை செய்கிறாங்க. பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கடைசியாக வெண்பூசணியால் இந்த ஹோமத்தில் கலந்துருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து திருஷ்டி மாதிரி கழிக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்றுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து இந்த பூஜை க நடந்ததுக்கு அப்புறமா இந்த பூஜை வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நான் ஒன்று ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதாவது புராணத்தில் இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் வந்து நம்ம மக் மக்களுக்கு வந்து செல்வத்தை வந்து வாரி வாரி வழங்குவாங்களாம். அந்த அந்த வாங்கி வாரி வாரி வழங்கும்போது அவங்களுக்கே ஒரு சமயத்தில் அந்த சக்தியானது குறையுமா அப்படிங்கிறது ஒரு விதியாக. ஸோ அதை நிவர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த தேய்பிர அஷ்டமி அன்னைக்கும் வளர்பிற அஷ்டமி அன்னைக்கும் அந்த அஷ்டலக்ஷ்மிகளும் பைரவரை வந்து வழிபடுறாங்க. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண ப பைரவரை வந்து வழிபடுவாங்க. அதுதான் இந்த பூஜையோட ஒரு விசேஷம்னு சொல்கிறாங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதியை, ஸோ எல்லாத்தையும் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பூஜையில் இருக்கக்கூடிய அந்த பூஜை தண்ணி இருக்குல்ல அதையும் வச்சு கடைசியாக அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு அலங்காரம் செஞ்சு அன்றைக்கி வழிபடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பைரவருக்கு விளக்கேற்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் நம்ம வந்து மனதார நம்ம வந்து ஒன்பது விளக்குகள் போடணும். ஒன்பது விளக்குகள் அது எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு துணியில் நாலு மிளகு வச்சு அதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அந்த ஒன்பது விளக்கும் வந்து ஒன்பது வாரம் போட்டால் நம்ம என்ன வேணுமோ அதை வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவருக்கு அன்னைக்கு வந்து விளக்கு போடுறாங்க. அதே மாதிரி அஷ்டமி திதி அப்படின்னா இன்னொன்று நமக்கு ஞாபகம் வருது, அன்னைக்கு தான் கிருஷ்ணரும் அவதரித்த நாள். அன்னைக்கு அஷ்டமி திதி அன்னைக்கு கிருஷ்ணருக்கும் ரொம்ப வந்து விசேஷமாக அந்த கோயிலில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Samayal Osai சேனலில் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.